Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஏழு பதினாறு இருபத்தஞ்சு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சு ஆகிய தேதிகளில் எந்த மாதத்தில் அவர்கள் பிறந்தவர்களாக இருப்பினும் அவர்களை ஆளுகின்ற எண் என்பது ஏழாகும். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நேரம் தவறாதவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் ஒழுங்குமுறையோடு நீதி நெறிகளோடு நடந்து கொள்வார்கள். ஆனால் தீர்க்கமானவர்கள் அல்ல. மற்றவர்களை வழிநடத்தி செல்வர். எந்த ஒரு கொள்கையிலும் பிடிவாதமாக இவர்கள் இருப்பார்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரமாட்டார்கள். சாதாரண மக்களோடு கலந்து உரையாட இவர்கள் எப்போதும் விரும்ப மாட்டார்கள். சுதந்திரத்தை விரும்புவார்கள். அதன் காரணமாக பல காலமாக வழி வழி வந்த அடிமைத்தனங்களை இவர் உடைத்தெறிந்து விடுவார்கள். இவர்களுடைய குணங்கள் புரியாத ஒரு புதிராக இருக்கும். ஞாபக மறதி என்பது இவர்களுக்கு அதிகம் உண்டு. இவர்களுடைய நிதி நிலைமை என்பது தனது சொந்த விருப்பப்படி வேலையை தேடிக் கொள்வார்கள். அதேபோல் இவர்கள் எல்லா வசதிகளுடனும் கூடிய செல்வந்தராக இருப்பினும் கூட பிறருக்கு கடன் கொடுப்பதில் மிகவும் ஜாக்கிரதையாக இவர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பணத்தை இவர்களுக்கு திரும்ப பெற முடியாது. பொருளாதார நிலை சீராக சிறப்பாக இருக்கும். பண விவகாரங்களில் வெற்றி கிட்டும். எல்லா விதமான வசதிகளுடனும் இவர்கள் வாழ்க்கை நடத்துவார்கள். இவர்களது உடல்நிலை என்பது அதிக படபடப்பு ஆபத்தை தரும். வயிற்றுக் கோளாறுகள், மூட்டு வலி ஆகியன பெரும்பாலானோரிடம் காணப்படும். தொடர்ந்து வேலை செய்து களைத்து விடுவார்கள். குடல் புண்ணால் அடிக்கடி தொந்தரவுகள் உண்டாகும். மன அழுத்தம், தோல் நோய், மலச்சிக்கல் ஆகியவை அடிக்கடி வரும். இவர்கள் போதைப் பொருட்கள், மதுபான வகைகள் ஆகியவற்றை ஒதுக்கி வைத்தல் மிகவும் நல்லது. பழச்சாறு, நீர் சத்துள்ள காய்கறிகள், மோர் ஆகியவற்றை அதிகம் உட்கொள்ள வேண்டும். இரவு நேரங்களில் எளிதில் ஜீரணமாகின்ற உணவு வகைகளை இவர்கள் உட்கொள்ள வேண்டும். இவர்களது திருமண வாழ்க்கை என்பது எண் ஏழில் பிறந்த கணவர் எளிதில் உணர்ச்சி வசப்படுபவராக, தமது மனைவியின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்பவராக இருப்பார்கள். கண்டிப்பு எதுவும் இல்லாதவராக, சுற்றுலா, சினிமா செல்ல விருப்பம் உள்ளவராகவும் இவர்கள் இருப்பார்கள். பொதுவாக தன் மனைவியை சந்தேகம் கொள்பவராக இருப்பார்கள். தேவையில்லாமல் குடும்பத்தில் குழப்பங்களை உருவாக்கி மன நிம்மதியை கெடுத்து விடுவார்கள். எதுவும் இவரை திருப்திப்படுத்த முடியாது. மிகவும் ஊதாரித்தனமாக செலவு செய்வார்கள். ஆடம்பரமாக வாழ இவர்கள் விரும்புவார்கள். வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதிகளும் இருக்கும். குடும்பத்தில் இவரது ஆதிக்கமே மேலோங்கி இருக்கும். எண் ஏழில் பிறந்த மனைவி எப்போதும் முகத்தை உம்மென்று வைத்து கொண்டிருப்பார்கள். இவரது குணம் இன்னதென்று உறுதியாக யாராலும் கூற முடியாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவர்கள் பெரிதாக எடுத்துக்கொண்டு மனசஞ்சலம் கொள்வார்கள். தன்னுடைய கணவர் எப்போதும் தன்னையே கவனித்து கொண்டிருக்க வேண்டும் என்று இவர்கள் எப்போதும் நினைப்பார்கள்.
தனிமையை அதிகம் விரும்புவார்கள். இவர்கள் மற்றவர்களோ எளிதாக கலந்து உரையாட மாட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.